அதிமுக கட்சியின் 40 வருட தொண்டர் முத்திரை சங்கத்தின் பொதுச் செயலாளர் தொழிலதிபர் வி. ஜெயகோபி அவர்கள் கட்சியிலிருந்து விலகினார். திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தமல்லி ஒன்றியத்துக்குட்பட்ட கோவில்குப்பம் பகுதியில் நீண்ட காலமாக வசித்து வரும் தென்னிந்திய முத்திரை சங்க பொதுச் செயலாளர் டாக்டர் வி. ஜெயகோபி அவர்கள் கடந்த 40 வருடங்களாக அதிமுக கட்சியின் உறுப்பினராக இருந்தார். இன்று அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுக கட்சியிலிருந்து விலகி பூந்தமல்லி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர் ஏழுமலை அவர்கள் முன்னிலையில் கட்சியில் இணைந்தார். செய்தியாளர்களை சந்தித்த தொழிலதிபர் முத்திரை சங்க பொதுச் செயலாளர் வி. ஜெயகோபி அவர்கள் தெரிவிக்கையில், 40 ஆண்டு காலம் அதிமுகவில் வெறும் தொண்டனாக பணியாற்றிய நான் என்றும் அம்மாவின் தீவிர விசுவாசி என்றும் அம்மாவுக்காக மட்டுமே நான் அதிமுகவில் இருந்தேன் என்றும், கடந்த நாட்களில் எங்களுடைய சமுதாயத்தின் மூலமாக கொடுக்கப்பட்ட மனுக்கள் ஒன்றும் கூட நிறைவேற்றப்படவில்லை என்றும், அதை பற்றி தீவிரமாக கூட விசாரிக்காத முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிடவில்லை என்றும், அந்த மனுக்கள் பற்றிய தீவிர விசாரணையும் செய்யவில்லை என்றும் மிகுந்த மன உளைச்சலில் நான் இருந்தேன் என்றும் அவர் தெரிவித்தார். இதனால் நான் மிகுந்த மன உளைச்சலில் கடந்த 4 ஆண்டு காலமாக இருந்து வந்தேன். இன்று பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுக கட்சியிலிருந்து வெளியேறி அம்மா முன்னேற்றம் கழக கட்சியில் நான் இணைகிறேன் என்றும், என்றும் டிடிகேக்கு நான் விசுவாசியாக இருப்பேன் என்றும் அவர் தெரிவித்தார்.
அண்ணன் டிடிவி, அண்ணன் டிடிவி.
வணக்கம் நண்பர்கள், உறவினர்கள், அனைத்து இந்திய அதிமுக தொண்டர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்னோட லைஃப் டைமில் வந்து ஒரு பெரிய ட்விஸ்டிங் நாள், மிகப்பெரிய ட்விஸ்டிங் நாள். ஏன்னா நான் ஏமாற்றப்பட்டேன். அதுக்கான விளக்கத்தை கொடுக்க தான் இந்த ப்ரெஸ் மீட் இன்னைக்கு. நான் வந்து என்னோட பெயர் ஜெயகோபி. என்னோட தொழில் விவசாயம் முக்கியமாக. அதுக்கப்புறமா எக்ஸ்போர்ட் கம்பெனி நடத்திட்டு இருக்கேன் லெதர் கார்மெண்ட்ஸில் கடந்த 35 வருஷமாக. கடந்த 15 வருஷமாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கேன். வீடு கட்டி விற்றுருக்கோம். இப்போவும் ப்ரெசென்ட் போயிட்டுருக்கு. 1990லேருந்து இப்போ வரைக்கும் நான் தொழிலதிபர் தான். என்னோட அப்பா வந்து அதிமுகவில் எம்ஜிஆர் பீரியட்லேருந்து புரட்சி தலைவர்லேருந்து புரட்சி தலைவர் வரைக்கும் அப்படி ஆரம்பத்து காலம்லேருந்து அப்பா உறுப்பினர். எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக வந்து அதிமுகவில் உறுப்பினராக இருக்காங்க. என்னை வந்து எங்கள் அப்பா 1984ல் கட்சியில் சேர்த்து விட்டாங்க. ஏ கிருஷ்ணசாமி, சோமசுந்தரம் அவங்க முன்னாள் ஜவான்கள், முன்னாள் அமைச்சர்களுக்கு முன்னாடி என்னை 1984ல் நான் அதிமுகவில் இணைத்து கொண்டேன். இன்ன வரைக்கும் 40 வருஷமாக நான் கட்சியில் உறுப்பினர்.
நான் சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறதால நான் வந்து கட்சியில் பெருசாக போஸ்டிங்லாம் எப்பவுமே கேட்டதில்லை. ஜெயக்குமார் அண்ணன் கூட மதுசூதன் அண்ணங்கிட்டையும் வட சென்னையில் ஒரு 15 வருஷமும், அதுக்கப்புறமா அங்கேருந்து வீடு ஷிஃப்ட் ஆகிட்டு திருவள்ளூர் வந்த பிறகு இங்கே முன்னாள் அமைச்சர் ரமணா, பலராமன், இவர் பெஞ்சமின், நம்ம ஒன்றிய செயலாளர் புட்லூர் சந்திரசேகர், இவங்க நம்ம செல்வகுமாரி அண்ணாதுரை, இவங்க உங்களோட டீம்லெல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் கட்சி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு வந்து தனிப்பட்ட வருமானம் இருக்குது, வருமானத்துக்கு குறையில்லை எங்கள் ஃபேமிலிக்கு. அதில் நான் கட்சியில் பெருசாக எதிர்பார்க்கல. கடந்த 2015 வரைக்கும் எதிர்பார்க்கல. 2015 முதல் முதல்ல ஒரு 5 பக்கம் பத்திரிக்கை ஒன்று அடிச்சு லெட்டர் அடிச்சு எடுத்து போயிட்டு அம்மா கிட்ட கொடுக்குறோம். அம்மா இப்போ உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. எலெக்ஷன் கேம்பெயினில் 16க்கு அவங்கள பார்க்க முடியாது. என்னோட துரதிருஷ்டம் நேரடியாக பார்த்துருந்தா நான் இன்றைக்கி ஒரு அமைச்சரும் எம்எல்ஏ இருப்பேன். அதுக்கப்புறமா அம்மா அண்ணன் எடப்பாடி அண்ணன் சிஎம் ஆனார். சிஎம் ஆகிட்ட பிறகு அவர்கிட்ட போயிட்டு நைட் 12 மணிக்கு வீட்டில் மனு கொடுத்து கேட்டேன். ஓபிஎஸ் அண்ணங்கிட்ட போயிட்டு ஒரு 12 மணிக்கு போய்ட்டு, அண்ணன் நான் கம்பெனி நடத்திட்டு இருக்கேன், கிட்டத்தட்ட 35 வருஷம் 30 வருஷம் மேலே கம்பெனி நடத்திட்டு இருக்கேன், இந்த தொழிலாளர்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு அண்ணா தொழிற்சங்க ஒரு போஸ்டிங் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு வீட்டில் போயிட்டு பேசுகிறோம். கட்டாயம் சேரன் தம்பினார். அவர் ஓபிஎஸ் அண்ணா பி ராமச்சந்திரன் கிட்ட ஃபார்வர்ட் பண்ணி கொடுத்தாரு, பண்ணாங்க. அதுக்கப்புறமா விஜயபாஸ்கர் பார்த்தோம். ஜெயக்குமார் அண்ணன் கிட்டத்தட்ட 10 முறைக்கு மேலே பார்த்தா எனக்கு ரொம்ப நண்பர். முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அண்ணன் எனக்கு ரொம்ப ரொம்ப நண்பர். ஏன்னா அவங்க ஆரம்ப காலத்தில் அவர் கூட நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் பெரம்பூர்லேருந்து. இப்போவும் அந்த ஃபோட்டோ வீடியோஸ்லாம் வச்சுருக்கேன், காட்டுறேன் உங்களுக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு 4-5 முறை வந்து ஃபார்வர்ட் ஜெயக்குமார் அண்ணன் ஃபார்வர்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. லெட்டர், என்னோட லெட்டரை ஃபார்வர்ட் பண்ணி அவர் முதல் முதல்ல அண்ணா தொழிற்சங்க செயலாளர் இருக்கார் சின்னசாமி, அவருக்கு அனுப்பி கொடுத்தாங்க. அவர்கிட்ட 2 பேர் பார்த்தா அதுக்கப்புறம் சின்னசாமி கட்சியிலேருந்து நீக்கிறாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து 2-3 டைம் போயிட்டு ப்ரெஷர் பண்ணி மறுபடியும் லெட்டர் போட்டாக்க இப்போ நம்ம தாடி ராசுக்கிட்ட போயிட்டு அண்ணா அயனாவரத்தில் என்னோட நண்பர் மனோகர் இருக்கார், வாசற்பாடில் இப்போ இருக்கார், ஒரு கட்சி மூத்த நிர்வாகி. இவரும் என்ன மாதிரி ஏமாந்தவர் தான் கட்சியில். அவரை கூப்பிட்டு போயிட்டு அவர் போய் வீட்டில் பார்க்குறோம். தாடி ராசை 10 ட்ரிப் பார்த்தோம். ஆர்கே நகரில் எலெக்ஷன் அப்போ அவர் கூட சேர்ந்து கேம்பெயின் பண்ணியிருக்கோம். போய் பார்த்ததுக்கு அவங்க ஜெயக்குமார் அண்ணன் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, அது கோபிக்கு முதல்ல போஸ்டிங் கொடுங்க, அவர் அண்ணா தொழிற்சங்க ஒரு போஸ்டிங் கொடுங்க, அவர்கிட்ட ஒர்க்கர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க எதாவது பண்ணணும்னு நினைக்கிறார் ஒர்க்கர்ஸ்னு சொல்லிட்டு. இந்த ரெக்வஸ்ட் எல்லாம் வந்து நான் எனக்காக பண்ணவே இல்லை ஒரு நாள் கூட. இல்லைன்னா நேற்று நான் எப்போ 40 வருஷமாக கட்சியில் இருக்கோம், நான் நேற்று எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பேன் கட்சியில். பட் எனக்கு தொழில் பண்ணதால நான் அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. கட்சிக்கு நல்லா பண்ணியிருந்தேன். அம்மா அப்படிலாம் என்னோட காரில் கிட்டத்தட்ட 10 பேர் வச்சுட்டு டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக சுத்தாத, பெங்களூர்லேருந்து வேலூர்லேருந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் சுத்தாத இடம் கிடையாது. முன்னாள் அமைச்சர் கூட அவ்வளோ கேம்பெயின் பண்ணியிருக்கேன், அவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன். என்னோட வருமானத்தில் கிட்டத்தட்ட 30-40% நான் கட்சிக்காக செலவு பண்ணியிருக்கேன். இன்ன வரைக்கும் நான் கட்சியிலேருந்து ஒரு பைசா கூட ரிட்டர்ன் எடுக்கல. இப்போ அதிமுக கட்சி வந்து என்ன ஆகுதுன்னா, அம்மாவுக்கு அப்புறம் அம்மா வந்து கட்சியை வின் பண்ணி கொடுத்துட்டு போகிறாங்க. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது வந்து உண்மையிலே நான் கட்சி தலைவருங்களோ பெரிய ஆளுங்க யாரும் பேசலை. நான் யாரும் எனக்கு தேவையில்லை யாருமே. இந்த 1.5 கோடி தொண்டர்களுக்காக பேசிகிட்டு இருக்கேன். நான் தொண்டன், இன்னைக்கு கூட அதிமுக தொண்டன். பக்கத்தில் என்னோட ஃப்ரெண்டுங்க இருக்காங்க டிஎம்கேலேருந்து, அவங்களுக்கு கேட்டால் சொல்லுவாங்க நான் எவ்வளோ பெரிய வெறி பிடிச்ச தொண்டன் அதிமுக. எனக்காக பேசவே இல்லை அன்றைக்கி கூட, இன்றைக்கும் பேசலை. அந்த தொண்டர்களுக்காக பேசுகிறேன். பட் என்னோட இப்படி போயிட்டுருக்கப்ப எனக்கு அந்த இது இது வந்து அது இது இல்லாமல் வந்து சைலண்டில் போட்டு இது இல்லாமல் நான் வந்து கடந்த 10 வருஷமாக தென்னிந்திய முத்திரை சங்கத்தோட பொதுச் செயலாளர் இருக்கேன். நாங்கள் வந்து முத்திரை சமுதாயத்தை சேர்ந்தோம். நான் 10 வருஷமாக தலைவர் வந்து திருத்தணியில் இருக்கார், நம்ம அண்ணன் கமலநாதன். நான் வந்து அவர் தலைவர், நான் பொதுச் செயலாளர். கடந்த 10 வருஷமாக இருக்கும். எங்ககிட்ட கிட்டத்தட்ட சென்னை திருவள்ளூரில் மட்டும் என்னோட ஆஃபீஸில் இப்போ 1 லட்சம் பேர் உறுப்பினர் இருக்காங்க, எங்கள் சொந்தக்காரங்க, இந்த முத்திரை சொந்தங்க. இப்போ இவங்க என்னன்னாக்கா, இது வந்து நான் இப்போ என்னோடய ஃப்ரெண்டு நான் ரமணா, முன்னாள் அமைச்சர், அவர் பவர்ஃபுல் மினிஸ்டராக இருக்கப்போ என்னோடய ஃப்ரெண்டை கூட்டு போய் அவர் பார்க்காத நாள் கிடையாது, அவர் கூட சுத்தாத நாள் கிடையாது. அப்போ வந்து அந்த லெட்டர் கொடுத்து ஒரு போஸ்டிங் ஒன்று போட்டு கொடுங்க, மாநில லெவலில் இல்லை மாவட்டமாக மாநிலமாக ஒரு போஸ்டிங் கொடுங்க, அந்த தொழிலாளருக்கு எதனா ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்குறப்ப அவர் வாங்கி வச்சுருவார். சைலண்ட்டாக வாங்கி மனு வாங்கி வைக்கிறதோட சரி இவங்க யாருமே. அதுக்கப்புறமா கட்சி மீட்டிங் மட்டும் வரணும், நான் செலவு பண்ணணும், சுற்றணும், அதோடு முடிச்சிட்டாங்களே தவிர ஒருத்தர் கூட ஒரு ஹெல்ப் பண்ணல. கடைசியாக என்னோடய ஃப்ரெண்டுங்க வீட்டுக்கு கேட்டதுக்கு, இல்லைப்பா முத்திரை சமுதாயத்துக்கு பார்த்தா பிடிக்காது அதிமுக சொல்லிட்டாங்க. அடப்பா, அம்மாவுக்கு புரட்சி தலைவர்லாம் ரொம்ப பிடிக்குமே, இவங்க மட்டும் ஏன் பிடிக்காது போச்சுன்னா, இல்லை இல்லை அப்படி தான் அது ஒரு சில ஒரு அப்போ தான். அதுக்கப்புறமா நான் அந்த ரவீந்திரன் துரைசாமி அண்ணன் இருக்காருல்ல, ப்ரெஸ் ரிப்போர்ட், அவர்கிட்ட ரெண்டு பேசினேன் நான். அவரோட ப்ரோக்ராம் பார்க்குறப்ப அவர் சொன்னார், ஆமாம் முதல் சமுதாயத்தை கவனிக்காமல் விட்டாங்க இவங்க, அவரோட கிட்டத்தட்ட 1.5 கோடி மக்கள் தொகை தமிழ்நாட்டில் கொண்டவங்களே இவங்களை கண்டுக்கவே இல்லை. அவங்களோட ஏன்னா என்னோட டீமில் நான் திருவள்ளூரில் இருக்கேன், திருத்தணியில் இருக்காங்க, திருச்சியில் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, கேகேஎஸ்லாம் இருக்காங்க. திருச்சியில் ரொம்ப பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்காங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்களாம். முத்திரை சமுதாயத்துக்கு இவங்க வந்து சரியாக ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, பெரிய அளவில் போஸ்டிங் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டாங்க. அந்த மன வருத்தம் என்னை மன உளைச்சலுக்கு ரொம்ப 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 பாதிக்கப்பட்டேன் நான். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் கூட காது கொடுத்து கேட்குற மாதிரி இல்லை. ஏன்னா அவங்க ஏதோ பரபரப்பாக இருக்காங்க அன்றைக்கி, நீங்கள் பரபரப்பாக இருங்க, ஓகே. இப்போ என்னோட இவ்வளோ வருஷம் கழிச்சு, இத்தனை வருஷம் கழிச்சு திருவள்ளூர்லேருந்து கார் எடுத்துட்டு நைட்டு 12 மணிக்கு உங்களை பார்க்குறப்ப உங்கள் பிஏ கிட்ட பார்க்குறேன், சார் இது முக்கியமான இஷ்யூ சார், கொஞ்சம் பண்ணுங்க, நான் கட்சிக்காரர் சொல்லிட்டு பேசுகிறப்ப யாரும் அப்ளிகேஷன் வாங்கினாங்க, அது எங்கே போச்சுன்னு தெரியாது, அனுப்பிச்சி விட்டாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்னொரு ட்ரிப் போனாங்க, அவர் இல்லை, அவங்க பிஏ கிட்ட கொடுத்துட்டு வந்தேன். இப்படியே ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி வாழ்க்கை வெறுத்து போயிட்டு தான் இன்றைக்கி ஒரு முடிவுக்கு வந்தேன். இதில் என்னென்ன எனக்கு சமுதாயம் பாதிக்குது. எனக்கு என்னோட தலைவர்லாம் கேட்குறேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நீ முத்திரை சங்கத்தில் தென்னிந்திய முத்திரை சங்கத்தில் பொதுச் செயலாளர், நீ கிரீனிங் கோல்டு, நான் வந்து பொதுச் செயலாளர், நான் கிரீனிங் கோல்டு டாக்டர் போட்டுவாங்க. அப்படி இருக்கப்ப இவ்வளோ பெரிய ஆளாக இருந்துட்டு நீ இன்னும் அதிமுக ஆளுங்கட்சி 10 வருஷமாக கட்சி ஆட்சியில் இருக்காங்க, உங்களுக்குன்னு என்ன தனியாக என்னதான் வச்சிருக்கீங்க நீங்கள், உங்களோட மரியாதை என்ன அதிமுக கட்சியில் இருந்தப்போ தான் எனக்கு கோபம் வந்துச்சு. மதுசூதனன் ஆஃபீஸில் நான் டெய்லி போய் உட்காந்துருப்போம். இவர் ஜெயக்குமார் அண்ணன், முன்னாள் அமைச்சர் ஒரு சோமசுந்தரம், அவங்க கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். அவங்க கூட அதாவது நான் 90லேருந்து நல்ல வருமானம் இருக்கிற ஆள். நான் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், கட்சியிலேருந்து பணம் வாங்கி சம்பாதிக்கிற ஐடியா எனக்கு இல்லை. என்னோட கீழே இருக்கிற தொண்டர்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன் நிறைய, அவங்களுக்கு கிடைக்கணும் தான் அப்போ தான் ஆசைப்பட்டேனே தவிர. ஆனால் நான் பொறுப்பாக கேட்டது 2015 தான்.
2015 தான் தொழில் நான் பொறுப்பு கேட்டது 2015, இன்றைக்குன்னா 2025, 10 வருஷம் நான் சுத்தா நான் 95ல் சொல்கிறேன் நான். அப்போல்லாம் அம்மா எவ்வளோ சீரியஸாக இருக்காங்க, எவ்வளோ சீரியஸாக கட்சி நடத்திட்டு இருக்காங்க, எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் நம்ம. அதனால என்னென்ன தயவு செஞ்சு நான் சின்ன வயசுல எங்கள் அப்பாலேருந்து குடும்பமே அதிமுக நாங்கள் இல்லை. நாங்கள் இப்போ டெசிஷன் பண்ணிக்கிறது வந்து நம்ம டிடிவி தினகரன் அண்ணன் பேசினாங்க எங்கிட்ட, தம்பி நீ கஷ்டப்படாதப்பா, அப்பா அவங்க வந்து செல்வகுமாரி அண்ணாதுரை, அப்புறம் நம்ம லோக்கல் எம்எல்ஏ TAML என்னோட நண்பர் பெஸ்ட் நண்பர் வந்துட்டு இருக்காரு. அவங்களாம் சொன்னாங்க நீ வெக்ஸ் ஆகிடாத கோபி. நான் கட்சியிலே ஐடியா இல்லை எனக்கு முதல்ல. ஆக்சுவலி நம்ம முத்திரை சங்கத்தை நடத்திட்டு போயிடலாம், சமுதாய சங்கமும் நடத்திட்டு போயிடலாம்னு முடிவு பண்ணி நம்ம ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கேன். அதனால் அப்படி முடிவு பண்ணி தான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் ஐயோ இவ்வளோ பெரிய ஆள் நீ ஏன்பா இப்படி இருக்க, ஒரு போஸ்டிங் வாங்கி கொடுத்தா நாளைக்கு சப்போஸ் இவங்க ஏதாவது இல்லை இப்போ அடுத்த வரப்போகிற எலெக்ஷன் எல்லாம் வந்து வேறு மாதிரியா போயிட்டுருக்கு. நம்ம எடப்பாடி அண்ணன் கனவெல்லாம் பழிக்கு போகிறது மட்டும் இல்லாத மட்டும் எழுதி வச்சுங்க. நான் 40 வருஷம் சர்வீஸ், என்னோட அப்பாலேருந்து 55 வருஷமாக கட்சியில் இருக்கிறோம். அதனால் நான் சொன்னால் பழிக்கும் சில விஷயங்க. இதை வந்து இனிமேல் கட்சி தேய்பிறை வந்தாச்சு. 45 அம்மா வச்சுருந்தாங்க, அம்மா வந்து 45% வச்சுருந்தாங்க. இன்னைக்கு 22 ஆயிடுச்சுன்றாங்க, 21 22 ஆயிடுச்சுன்றாங்க. இப்போ இனிமேல் வந்து இந்த கட்சி அடுத்த கூட்டணிக்கு தேடிட்டு இருக்காங்க. அங்கே வந்து தளபதி அண்ணா வந்து கரெக்டாக ஸ்ட்ராங்காக பிடிச்சி வச்சிருக்காரு. உண்மை தானே அது. இன்றைக்கி வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்குது. 1000 பிரச்சனை விட்டோம் அவர் மேலே விமர்சனங்கள் நிறைய இருக்கட்டும் பரவாயில்ல. ஆனால் அவங்க வந்து ஸ்ட்ராங்காக இன்டாக்டாக வச்சுட்டு இருக்காங்க கட்சியை. மேற்கொண்டு யாராவது 2 பேரும் சேர்த்துக்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க எனக்கு வந்த தகவல் பொறுத்த வரைக்கும். ஏன்னா அதுலேருந்து 1-2 பேர் வெளியே போக மாட்டாங்க கண்டிப்பாக. போனாலும் வேறு 2 பேருக்கு பேசிட்டு இருக்காங்க. என்னோட அவங்க ஃப்ரெண்டுங்க பேசுகிறேன்னு பார்த்தேன். அப்படி இங்கே பார்த்தாக்கா இப்போ இது நேற்று வந்தார் விஜய் வந்தார் நடிகர், நல்லா வரவேற்பு, நாங்கள் வரவேற்பு கொடுக்குறோம். பட் அவர் ஒரு வாரம் பார்த்துட்டு இருக்காரு. நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவர் ஒரு வாரம் கட்சி நேற்று இருக்கட்டும். அவர் விஜய் நான் குறைச்சி மதிப்பில்லை, ஏன்னா என்ன பசங்கள்லாம் வந்து அவரோட ரசிகர்கள் எல்லாமே.
இப்போ அதிமுக தலைமையில இருந்து கூப்பிட்டு மறுபடியும் உங்களுக்கு பொறுப்பு தரேன்றா நீங்க கட்சி விட்டு விலகுறீங்களா? அதே இருக்கு.
இல்லைண்ணா இன்னி 40 வருஷம் நொந்து போயிருக்கேண்ணே. நான் வந்து கூப்பிட்டு போனாக்க நான் பணம் இருங்க இருங்க, நான் பணத்துக்காக தான் மறுபடியும் போகணும். எனக்கு பண ஆசை கிடையாதுண்ணே. தேவையான அளவுக்கு என்னோட எங்க கார்த்திகங்க. எனக்கு வந்து 2 பசங்க அவங்கவுங்க தொழிலதிபராக ஒருத்தர் வந்து ஐடி கம்பெனியில் நல்ல போஸ்டிங்கில் இருக்கார். அதனால் எனக்கு பண ஆசைலாம் கிடையாது சார். அது கூப்பிட்டாக்கா அன்னைக்கு பார்த்துப்போம், அன்னைக்கு வந்து முடிவு பண்ணோம். ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க, நாங்கள் ஒரு 1000 பேர் இருக்கோம்.
உங்க முடிவுல மாற்றம் இல்லை.
முத்தரையர் சங்கம் வந்து முடிவில் மாற்றம் இல்லை, இனி மாற்றம் இல்லை.
எவ்வளவு பேர் போறீங்க இப்போ இந்த அதிமுக இருந்து?
அதிமுகலேருந்து காரணம் என்னன்னாக்கா, நான் வந்து கடந்த என்னோட ஸ்கார்பியோ கார், என்னோட வீட்டில் 4 கார் 3 கார் இருக்குது. என்னோட ஸ்கார்பியோ காரில் கடந்த 10-15 வருஷமாக வந்து அதிமுக கம்பீரமாக அம்மாவை போட்டு போஸ்ட்டை போட்டு ஓட்டி பார்த்தேன். என்னோட மீடியாவுக்கு அனுப்புகிறேன் எல்லாத்தையும். இப்போ ஓட்டி பார்த்தாச்சு. சரி, அடுத்து நம்ம போகிறப்போ அதே கார் வச்சுருக்கோம், வேறு கார், அது புது கார் வச்சுருக்கோம். அப்போ நம்ம கொடி கட்டணுன்னாக்கா அம்மா இருக்கணும். எனக்கு அம்மா மேலாம் பயங்கர பெரிய சார், உங்களுக்கு தெரியாதா இருக்கும். அதான் சொல்லணும், 95 2015 அம்மாவை கண்டி மனு கொடுத்தேன், நேராக பார்க்க முடியாமல் போச்சு. பார்த்துட்டு இருந்தேன்னா நான் மினிஸ்டர் ஆயிருப்பேன். இது எல்லாருக்குமே தெரியும், லோக்கல் பொலிட்டிஷியன் நம்ம கட்சிக்காரங்க எல்லாம் மற்ற பேருக்கும் தெரியும்.
உங்களுடைய பணிகள் தொடர்ந்து ஏழை எளியவர்களுக்கு உதவுவீங்க. அதே சமயம் எந்த கட்சி மூலமா உதவுவீங்க?
நான் இப்போ நம்ம டிடிவி தினகரன் அண்ணன் சேர்ந்து அவர் மூலியமாக தான் ஹெல்ப் பண்ண பார்க்குறேன். அவர் மூலியமாக நான் வந்து ஹெல்ப் பண்ண அவர்கிட்ட பேசியிருக்கோம். அவர் நீங்கள் வாங்க தம்பி, உங்களுக்கு என்ன பண்ணுமோ பண்ணி தரலாம், நம்ம ஆட்சி தான் வரப்போகுது அடுத்தது பேசியிருக்காரு.